காசாவில் இருக்கக்கூடிய காசாவினுடைய புரட்சிகர நீதிமன்றம் நேற்றைய தினம் இயங்கி இருக்கிறது. நேற்றைய தினம் நீதிமன்றம் மீண்டும் தன்னுடைய செயல்பாட்டை ஆரம்பித்திருக்கிறது. எந்த இடத்துல நீதிமன்றம் செயல்பட்டது என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. ஏதாவது பங்கர்களுக்குள்ள அநேகமாக இந்த நீதிமன்றம் செயல்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. தீர்ப்புன்னா, தயவு செய்து சகோதரர்கள் காசா அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இந்த யாசர் அபு ஷபாப் என்கிறவனுக்கு எதிராகவும் கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காசாவினுடைய நிலை என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்று முப்பத்தி ஐந்தாவது நாளாக இருக்கக்கூடிய இன்றைய நாளில் பல முக்கியமான சம்பவங்கள் காசாவுக்குள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக காசாவில் ஒரு யுத்த நிறுத்தம் ஒன்றை கொண்டு வருவது தொடர்பாக இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்திற்கு அறுபது நாட்களுக்கு ஒப்புக்கொண்டிருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவமோ பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய குழுக்களோ இது தொடர்பான எந்த விதமான அப்டேட்டடான நியூஸ்களையும் நமக்கு வெளியிடவில்லை. எனவே அவர்கள்தான் இது தொடர்பான கருத்துக்களை சொல்வதற்கு தகுதியானவர்கள். அறுபது நாள் யுத்த நிறுத்தத்தை பொறுத்தவரையில் இதை அவர்கள் ஒப்புக்கொள்வார்களா இல்லையா என்கிற ஒரு முக்கியமான கேள்வியும் இருக்கிறது. என்னன்னா, பணைய கைதிகள் மீட்டெடுக்கப்பட்டு விட்டால் காசாவினுடைய நிலை என்னவாகும் என்கிற கேள்விகள் இருக்கிற போதுதான் நிரந்தர யுத்த நிறுத்தம், காசாவிலிருந்து அனைத்து இஸ்ரேலிய படைகளும் வெளியேறுவது, அதே நேரத்தில் பாலஸ்தீனம் இரட்டை நாடு என்கிற கோட்பாட்டின் கீழாக இஸ்ரேல் ஒரு நாடு பாலஸ்தீனம் ஒரு நாடு என்கிற நிலையை பெற்றுக்கொள்வது, இவைகள் தான் அவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கைக்காக வேண்டிதான் அறுநூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் யுத்தம் நடைபெறுகிறது. எதிர்த்து போராடுகிறார்கள். தங்களுடைய கள தளபதிகள் பல பேரை இழந்திருக்கிறார்கள். இவ்வளவெல்லாம் இழந்திருக்கிற போது இந்த ஒப்பந்தம் தொடர்பாக என்ன கருத்துக்களை அவர்கள் வெளியிடப் போகிறார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. இதுவரைக்கும் அது தொடர்பான எந்த செய்திகளும் வெளியாகாத அதே நேரம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக நூற்றி ஒன்பது அப்பாவிகள் காசாவுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைய நாள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவுல பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலுக்கு எதிரான யுத்தங்களில் ஈடுபடுகிற அதே நேரத்தில் முடிந்த வரைக்கும் தங்களுடைய மக்களை பாதுகாக்கிற, அவர்களுக்கு இருக்கிற உணவை கொடுக்கிற, முடிந்தவரை மருந்துகளை கொண்டு போய் சேர்க்கிற பணிகளை எல்லாம் தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் செய்து வருகிறார்கள். இந்த நிமிடம் வரைக்கும் காசா ரெஜிமெண்ட், காசா கவர்மெண்ட் கலப்ஸ் ஆகல, காசா கவர்மெண்ட் அழிக்கப்படவில்லை என்பதை நம்ம கூர்ந்து கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இவ்வளவு நாட்கள் இவ்வளவு தாக்குதல்கள் நடந்தாலும் காசாவினுடைய ஹெல்த் மினிஸ்ட்ரி இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் அவங்களால முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் இயக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதையும் நம்ம கவனிக்க வேண்டும். இதெல்லாம் உண்மையிலே ஆச்சரியமான ஒரு விவகாரம். அறுநூறு நாள் யுத்தம் நடைபெறுகிறது, ஒரு அரசாங்கத்தை கவிழ்க்க முடியலை, அந்த அரசாங்கம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நம்ம இங்கே ஷாக்காகிற இடமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஷாக்கான நியூஸுக்கு மேலதிக ஷாக் சேர்க்கிற மாதிரி இன்னைக்கு வேறு ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. என்னன்னா, காசாவில் இருக்கக்கூடிய காசாவினுடைய புரட்சிகர நீதிமன்றம் நேற்றைய தினம் இயங்கி இருக்கிறது. நேற்றைய தினம் நீதிமன்றம் மீண்டும் தன்னுடைய செயல்பாட்டை ஆரம்பித்திருக்கிறது. எந்த இடத்துல நீதிமன்றம் செயல்பட்டது என்கிற தகவல்கள் வெளியாகவில்லை. ஏதாவது பங்கர்களுக்குள்ள அநேகமாக இந்த நீதிமன்றம் செயல்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறது. தீர்ப்புன்னா அதை தீர்ப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, ஒரு வாரண்ட்டை அவங்க பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்த செய்திகள் தான் முதன்மையாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சகத்தினுடைய இராணுவ நீதித்துறை ஆணையத்தின் புரட்சிகர நீதிமன்றம் தான் நேற்றைய தினம் கூடியிருக்கிறது. அதுல பிரதிவாதியாக இருக்கக்கூடிய யாசர் அபு ஷபாப் என்கிற இந்த துரோகிக்கு எதிராக ஒரு தீர்மானம், ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை அவங்க பிறப்பிச்சிருக்கிறாங்க என்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய செய்தி. யார் இந்த யாசர் அபு ஷபாப்? இவனை பற்றி ஏற்கனவே ஒரு மூன்று நான்கு வீடியோக்களை நம்ம மீண்டும் மீண்டும் பேசி இருக்கிறோம். என்னன்னா, காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய சுதந்திரத்திற்கான இந்த போராட்டத்தை நசுக்கும் விதமாக, இந்த போராட்டத்தில் இருந்து அவங்களை திசை திருப்பும் விதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட ஒரு துரோகி தான் இந்த யாசர் அபு ஷபாப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பிறந்திருக்கக்கூடிய இவன் ரஃபாவுல பிறந்திருந்தவன். தற்போது ரஃபா கவர்னேட் பகுதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய பாதுகாப்பின் கீழ் இவனும் இவனுடைய சில சகாக்களும் இஸ்ரேலிடம் பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய போராளிகள் இராணுவத்தினர் மீது சில நேரங்களில் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதே போன்று காசாவுக்குள்ளே உணவுகள் கொடுக்கப்படுகிற நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் உணவுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கான முயற்சிகளை பண்ணும்போது உணவுகள் வந்தாலே அதை கடத்துகிற, திருடுகிற அந்த நாசமா போன காரியத்தையும் இந்த யாசர் அபு ஷபாப் என்கிற இந்த ஷைத்தானுடைய தலைமையிலான படை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளதான் இவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் இறுதியாக கூட கரீம் அபு ஷலீம் என்கிற பார்டர் வழியாக ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக ஒரு பத்து அல்லது பதினோரு ட்ரக்குகள் உள்ள வந்தபோது அதுல ஆறுக்கு மேற்பட்ட ட்ரக்குகளை இந்த ஷைத்தானுடைய குழுவினர் கடத்தி இருந்தார்கள், திருடி இருந்தார்கள். பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கும் இவர்களுக்கும் இடையில சண்டையும் இடம்பெற்றிருந்தது. அப்போது இஸ்ரேல் அதற்கு துணையாக வந்து பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோடு சண்டையிட்டது. காசா மக்களுக்கு உணவு போய்விடக் கூடாது என்பதற்காகவே இஸ்ரேலோடு சேர்ந்து இந்த ஷைத்தானும் செயல்பட்டு வருகிறான். எனவேதான் இவனுக்கு எதிரான தற்போதைய தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விவகாரங்கள் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டினுடைய பாலஸ்தீன தண்டனை சட்டம் எண் பதினாறு, அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் புரட்சிகர நடைமுறை சட்டத்தினுடைய விதிகளின் பிரகாரம் இவனுக்கு எதிரான நீதிமன்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிறது காசாவினுடைய புரட்சிகர நீதிமன்றம். தொடர்ந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அபு ஷபாப் மீது மிக முக்கியமான மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு இந்த ஷைத்தான் மேல. அதுல முதலாவது குற்றச்சாட்டு, பிரிவு எண் நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு மாறாக தேச துரோகத்தில் ஈடுபட்டது, இஸ்ரேலோடு ஒத்துழைப்பு வழங்கியது. இஸ்ரேலுக்கு நமக்கும் எதிராக தான் பிரச்சனையை போய்கிட்டு இருக்கும் போது இஸ்ரேலோடு ஒத்துழைத்து தேசத்துக்கு துரோகம் இழைத்த ஒரு துரோகினி என்கிற குற்றச்சாட்டு அவன் மேல சுமத்தப்பட்டிருக்கிறது. பிரிவு நூற்றி எழுபத்தி ஆறுக்கு மாறாக ஆயுதம் ஏந்திய கும்பலை உருவாக்கியது. இவன் ஒரு கும்பலை உருவாக்கி இருக்கிறான் காசாவினுடைய சட்டத்துறைக்கு மாற்றமாக. அதே போன்று பிரிவு நூற்றி அறுபத்தி எட்டுக்கு மாறாக ஆயுதம் ஏந்தி கிளர்ச்சியில் ஈடுபட்டது. ஆல்ரெடி ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும் போது அந்த யுத்தத்தில் வெற்றிக்கு நெருக்கமாக போகிற போதெல்லாம் அதை கெடுக்கிற விதமாக இந்த ஷைத்தான் நடந்து கொண்டிருக்கிறான் என்கிற செய்திகளையும் அவங்க அந்த அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, அபு ஷபாப் உடனடியாக சரணடைய வேண்டும். புதன்கிழமை இன்றிலிருந்து பத்து நாட்கள் அபு ஷபாபுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கிறது. பத்து நாட்களுக்குள்ளாக அபு ஷபாபும் அவனுடைய கூட்டாளிகளும் அவனுடைய கொள்ளை கும்பலும் உடனடியாக காசா இராணுவத்திடத்தில் அல்லது காசாவினுடைய போலீசாரிடத்தில் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும். அப்படி சரணடையாத பட்சத்தில் நீதித்துறையில் இருந்து நீதியிலிருந்து தப்பியோடியவனாக இவன் கருதப்படுவான். சட்டத்துக்கு கட்டுப்படலை, கண்ட்ரோல் ஆகல என்று சொல்லி இவன் கருதப்படுவான். அதே நேரத்தில் இவன் இல்லாமலேயே நீதிமன்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். இவன் இல்லாமலேயே கோர்ட்ஸ் இயங்கும், இவனுடைய வழக்கு விசாரிக்கப்படும். அதை தாண்டி இவனுடைய இருப்பிடம் தெரிந்தவர்கள், இவன் எங்கே இருக்கிறான்னு தெரிஞ்சவங்க சொல்லி தராம இவனுக்கு அடைக்கலம் கொடுத்தால் இவனுக்கு என்ன நடவடிக்கையை பாலஸ்தீன அரசு எடுக்குமோ அதே நடவடிக்கை அவர்களுக்கும் எடுக்கப்படும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருப்பது மட்டுமல்லாம இவன் மேல இன்னும் சில குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதுல ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு இஸ்ரேலோடு ஒத்துழைப்பது, இஸ்ரேலிய இராணுவத்தால் கட்டு கட்டுப்படுத்தப்படுகிற ரஃபா கவர்னேட்டுடைய கிழக்கு பகுதிகளில் தஞ்சம் புகுந்து ஆயுத குழுவை உருவாக்கியது, அதே நேரத்தில் காசா மக்களுக்கு வர வேண்டிய உணவுகளை தடுத்து நிறுத்தி அதை இஸ்ரேலிடம் கொண்டு போய் சேர்த்தது என்கிற குற்றச்சாட்டுகள் அவன் மீது சுமத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாம அபூ ஷபாபினுடைய இந்த தேச துரோக கும்பல், இந்த சைத்தானிய கும்பல் பொதுமக்களுக்கு எதிரான கொலைகளை செய்கிறது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய வழிகாட்டலின் கீழ் பாலஸ்தீன சுதந்திர போராளிகளோடு சண்டையிடுகிறது.
அதே நேரத்தில் கரேம் அபு ஷலேம், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அந்த பார்டரால் வருகிற உணவுகளை தடுத்து நிறுத்தி அதை இஸ்ரேலிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். மக்களுக்கு வர வேண்டியதை இராணுவத்திட்ட கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகட்ட கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் தான் இவன் மீது தற்போது சுமத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக நமக்கு தெரியும், இந்த சுதந்திர போராட்டங்கள் உச்சமாக நடக்கிற போதெல்லாம் சுதந்திர போராளிகளுக்கு எதிராக பல துரோகிகள் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் இருப்பாங்க. நம்ம நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டால் அந்த மாவனல்ல பகுதிகளுக்கு நீங்கள் கண்டியை நோக்கி போகும்போது மாவனல்ல பகுதிகளில் சூர சரதியல் கம்மான என்று சொல்லி ஒரு ஊர் இருக்குது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் காட்டுங்க, பேரண்ட்ஸும் போய் பாருங்க. ஒரு முக்கியமான நம்முடைய வரலாறு அமையப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு இடம் அது. கண்டியில் கண்டியை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்டில் மாவனல்லைக்கு முன்னாடி இருக்கும் சூர சரதியல் கம்மானு ஒரு ஊரையே அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதில் என்ன இருக்கும்னா ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்கும். சரதியல் என்கிற ஒருவரும் மம்மலே மரிக்கார் என்கிற ஒரு இஸ்லாமியரும் இணைந்து அன்றிருந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக இலங்கையினுடைய தேசத்தை பாதுகாப்பதற்காக போராடிய வரலாற்றை அவர்கள் அங்கே தத்ரூபமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அங்கதான் உதுவான் கந்த என்கிற ஒரு மலை இருக்கு. உசுமான் கந்த என்று அதுக்கு பேரு. அதை இப்ப சிங்கள மொழியில உதுவான் கந்த என்று சொல்லுவாங்க. அந்த உசுமான் என்கிற ஒருவருக்கு சொந்தமான ஒரு மலை அது. அங்கே ஏறி நின்று தான் இவங்க இந்த போராட்டங்களை எல்லாம் நடத்தினாங்க. அதனால அவங்களுக்கு சிலோன் ரொபின் ஹூட்னு சொல்லுவாங்க ரெண்டு பேருக்கும். என்னன்னா ரொபின் ஹூடுங்கிற கதாபாத்திரம் இரவுல போய் பணக்காரர்கள்ட்ட ஆக்கிரமிப்பாளர்கள்ட்ட இருந்து திருடி கொண்டு வந்து ஏழைகளுக்கு உணவுகள் கொடுக்கிற கதாபாத்திரம். அதனால தான் சிலோன் ரொபின் ஹூடுன்னு நீங்க கூகுள் பண்ணால் அல்லது சாட் ஜிபிடியில் கேட்டால் கூட அதை அவங்க தெளிவாக அதை எடுத்து தந்துடும், ஏஐ எடுத்து தந்துடும். அதை எடுத்து பாருங்க. நான் கூட நிறைய வீடியோக்கள் சம்பந்தமாக பேசியிருக்கேன். என்னுடைய சேனலில் நீங்கள் சிலோன் ரொபின் ஹூட் சம்பந்தமாக இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாறுகள் சம்பந்தமாக பார்க்கும்போது பார்க்க முடியும். இறுதியில் அந்த ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இலங்கையினுடைய வரலாற்றில் மக்களுக்கு முன்பதாக பப்ளிக்கு முன்னாடி வழங்கப்பட்ட கடைசி தூக்கு தண்டனை மம்மலே மரைக்காருக்கும் சூர சத சரதியல் அவர்களுக்கும் வழங்கப்பட்ட தூக்கு தண்டனை தான். இந்த ரெண்டு பேரும் தூக்கு தண்டனை மேடைக்கு செல்வதற்கு காரணமாக அமைந்தது யாரும் இல்லை, அன்றைய நாட்களில் இருந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு சிங்கள பெண்மணி. அவள் தான் காட்டி கொடுக்கிறாள். அதனால தான் இவங்க மாட்டிக்கிறாங்க. ஒரு கால் அதையே ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர் காட்டி கொடுத்திருந்தால் இன்றைய வரைக்கும் இப்போ இந்த தமிழகத்தில் போராட்டங்களை பற்றி இந்த சுதந்திரத்தை பற்றி பேசும்போது காட்டி கொடுத்தவர்கள் என்று சொல்லி சில பேரை லிஸ்ட்டை போடுவாங்க. அது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் நம்ம நாட்டில் இஸ்லாமியர்களையோ அல்லது மற்ற சிறுபான்மை சேர்ந்த யாராவது செஞ்சிருந்தால் எனக்கு அது ஒரு பெரிய ஒரு பூதாகரமான செய்தியாக இன்றைக்கும் என்ன செய்யப்படும், பேசப்படுகிற ஒரு நிலை உருவாகி இருக்கும். ஆனால் இந்த சுதந்திர போராட்டத்தை கெடுத்ததும் யாருன்னு சொன்னால் இப்படியான சில துரோகிகள். இது மாதிரி ஒவ்வொரு சுதந்திர போராட்ட காலகட்டத்திலும் துரோகிகள் இருப்பாங்க. இங்க இருந்த துரோகி மாதிரி அங்க இப்ப இருக்கக்கூடிய ஒரு சைத்தானிய துரோகி தான் இந்த அபு ஷபாப் யாசர் என்கிறவன். தயவு செய்து சகோதரர்கள் காசா அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இந்த யாசர் அபு ஷபாப் என்கிறவனுக்கு எதிராகவும் கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது மூளை காய்ச்சல் குழந்தைகளால் என்பதும், தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது, ஊட்டச்சத்து குறைபாடு மேலோங்கி இருக்கிறது. எனவே மருத்துவமனைகள் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. சர்வதேசம் தலையிட வேண்டும் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம். அதை தாண்டி இன்றைக்கு முன்னாள் மொசாதினுடைய துணை இயக்குனர் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார். ராம் பென் பராக் என்கிறவர் என்ன சொல்றாருன்னா, உடனடியாக காசாவில் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு நாம் செல்ல வேண்டும். ஏன்னா இந்த யுத்த நிறுத்தத்துக்கு நம்ம போகலன்னு சொன்னா நம்ம வந்து மிக கடுமையான அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாவோம். நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில் அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, மக்களுக்கு அந்த பாதுகாப்பு இல்லை. எனவே நாம ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு செல்வதுதான் தற்போதைய தேவை என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் நெத்தன்யாகுவினுடைய இராணுவ செயலாளரை மேற்கோள் காட்டி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இன்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு அமைப்பாக செயல்பட்டு வருகிறது அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு இஸ்ரேலுடைய நெத்தன்யாகுடைய இராணுவ செயலாளர் விடுக்கிறது, வேற யாரும் இல்லை, காசாவில் இருந்து சொல்லப்பட்டதோ அல்லது அல் ஜசீரா சொன்ன செய்தியோ கிடையாதுங்க. இது சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய செய்தி நிறுவனம் தான் இந்த செய்தியை சொல்றாங்க. காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகள் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு அமைப்பாக அப்படியே இன்னும் இருக்கிறார்கள். அதை தாண்டி அவர்களிடத்தில் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகள் இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதர சகோதரிகளுக்கான பதினான்கு வீடுகளை அமைக்கிற ஒரு பணியை நம்ம செஞ்சு வர்றோம். நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கு இந்த செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அவர்கள் தரக்கூடிய உதவியால் தான் இவ்வளவு நம்ம செஞ்சிருக்கிறோம். இப்பொழுது ஐந்து வீடுகள் முழுவதுமாக தயாராகிவிட்டது அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நீங்கள் பார்க்கலாம், டோட்டல் கம்ப்ளீட்டாக இந்த வீடுகளை நம்ம முடிச்சு வச்சிருக்கிறோம். இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்வருகிற சண்டே இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இது அவர்களுடைய கைகளை நம்ம ஒப்படைச்சிருவோம். இந்த வீடுகள் எல்லாம் நீங்கள் தந்த உதவிகளை கொண்டு, இறைவனுக்காக நீங்கள் செய்த தான தர்மங்களை கொண்டு தான் செய்யப்பட்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ்னு. முழுவதுமாக ஒரு வீட்டுக்கு தேவையான கிச்சன், பாத்ரூம் எல்லாமே முழுமைப்படுத்தப்பட்டதாக ஒரு வீட்டை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வீட்டை நம்ம முடிக்கிறதுக்கு இலங்கை பணத்தில் இருபத்தி ஐந்து லட்சங்கள் நமக்கு செலவாகி இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி ஐந்து வீடுகளை கட்டி இருக்கிறோம். இன்னும் ஒன்பது வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. அதில் முதலாவது கட்டமாக ஒரு மூணு வீடுகள் கட்டுவதற்குரிய இடமும் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த வீடுகள் கட்டுவதற்குரிய பணங்கள் அத்தனையும் சிறுக சிறுக உங்கள் வழியாக சேமிக்கப்பட்டது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நீங்கள் தந்த பணங்களில் இன்னும் எங்கள் கைவசம் கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் பணம் இருக்கிறது இலங்கை பணத்தில். அதை வைத்து கொண்டு தான் அடுத்த மூன்று வீடுகளை கட்டுகிற அந்த பணியை நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறோம்னா, இறைவன் அருளால் மக்கள் உதவுவார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இதற்குரிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையும் ப்ராப்பராக நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். யாரும் அதை அந்த திறந்த புத்தகமாக அறிந்து கொள்ளுகிற விதமாகத்தான் அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். எனவே நம்முடைய இந்த பணிகள் இறைவனுக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மறுமைக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மக்களுக்கானது. எனவே மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பணிகளால் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த பணிக்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. ஒரு சகோதரி அண்மையில் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க.
அவங்க அனுப்பினவங்க எனக்கு ஒரு கடிதத்தை கையால் எழுதி அதை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் தான் ஒரு விதவை என்றும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணம் இவ்வளவுதான் இருக்கிறது, இதையும் இதில் இணைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஒரு நெகிழ்வான ஒரு கடிதமாக நான் அதை பார்த்தேன். அல்லாஹ் அவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும். இப்படி சொல்ல போனால் இதற்கு உதவியவங்க என்று சொல்லி பல பேரை சொல்ல நிறைய காரியங்களுக்கு எல்லாவற்றுக்குமே மக்கள் உதவியை கொண்டு தான் நம்ம செஞ்சிருக்கோம். எனவே வாங்க, நம்ம அடுத்த வீடுகள் எங்கே கட்ட போகிற மீதி மூணு வீடுகள்ங்கிறத போய் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே அங்கே அஞ்சு வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக. அது மட்டுமல்லாமல் காசா இன்றும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அது உண்மைதானே. நீதிமன்றத்தை செயல்படுத்துறாங்கன்னா அவங்களோட கண்ட்ரோலில் தானே இருக்குது. அப்போ ஜெயிச்சிட்டோம் பிடிச்சிட்டோங்கிறதெல்லாம் பம்மாத்துங்கிறது நமக்கு தெரியுதில்லை, தௌலத்து பேச்சுன்னு தெரியுதில்லை. ஆனால் உண்மையான தௌலத்து யார்கிட்ட இருக்குதுன்னு கேட்டால் காசாவினுடைய இராணுவத்திடத்துல தான் இருக்குதுங்கிறத நம்ம புரிகிற அதே நேரத்தில் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளாக நம்ம பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை தோக்கடிக்கலன்னு சொன்னால் அவர்கள் மீண்டும் அணிதிரண்டு விடுவார்கள் என்று சொல்லி நெத்தன்யாகுனுடைய இராணுவ செயலாளர் சொன்னதாக இன்றைக்கு சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய பத்திரிகை, இஸ்ரேலுடைய பிரபல ஊடகமே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா காசாவுக்குள்ள நாற்பதாயிரம் போராளிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு. இப்போ ஒரு மாதத்துக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா இருபதாயிரம்ங்கிறாங்க. சரி, இருபதாயிரம் இப்போ சொல்றதா இருந்தால் அந்த இருபதாயிரம் பேரை எப்போ கொன்றீங்கன்னு சொல்லி சொல்லணும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளாக பொதுமக்கள் ரெண்டாயிரம் பேரை கொண்டிருக்கிறாங்க. ஆனால் காசாவினுடைய சுதந்திர போராளிகள்ல நீங்க இருபதாயிரம் பேரை கொன்றீங்களா? ஏன்னா அப்போ நாற்பதாயிரம் நீங்க இப்போ இருபதாயிரம்ங்கிறீங்க. அவங்களுக்கே என்ன செய்யறேன்னு தெரியாம அது என்னன்னா அவுத்து விட்ட கட்டாக்காலி மாடுகள் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாம பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தன்னுடைய பலத்தோடும் பலத்தோடும் இருக்கிறார்கள் என்பதை அவர்களே ஒப்புக்கொள்ளுகிற ஒரு நிலை இருக்கிற போது இன்றைக்கு இஸ்ரேலுடைய நீதி அமைச்சர் ஒரு பயங்கரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார். யாரிவ் லெவின் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, மேற்கு கரையை இஸ்ரேலோடு இணைக்க வேண்டிய தருணம் இதுதான். வரலாற்றில் இப்படியான சந்தர்ப்பம் நமக்கு இனிமேல் கிடைக்காது. எனவே நாம் உடனடியாக வெஸ்ட் பேங்க், ஜெருசலம், ரமல்லா உள்ளிட்ட பகுதியெல்லாம் இருக்குதா இல்லையா, அதாவது மசூல் அக்ஸா எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள், இது அப்படியே நம்ம இஸ்ரேல்னு அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான கருத்தை இன்றைக்கு இஸ்ரேலுடைய நீதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக இதுவரைக்கும் அதாவது வெஸ்ட் பேங்கை ஆளக்கூடிய ஃபத்தாஹ் வாய் திறக்கல, வேறு யாரும் வாய் திறக்காமல் இருக்கிறாங்க. அரபு நாடுகள் கூட அமைதியாக இருக்கிறது. எவ்வளவு ஒரு அகோரமான ஒரு கருத்தை அவர் சொல்லி இருக்கிறார் என்பதை இவர்கள் எப்போது புரிந்து கொள்வார்கள் என்கிற கேள்விகளும் நமக்கு முன்னால் இருக்கிறார். அதே நேரம் மாரி என்கிற இஸ்ரேலுடைய பிரபலமான பத்திரிகை இன்றைக்கு மேலும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஈரான் மேல ஒரு தாக்குதலை வெள்ளிக்கிழமை டேட்ல முதல் தடவையாக இஸ்ரேல் நடத்தினானா இல்லையா, அந்த தாக்குதல்ல தாக்குதலை நடத்தி கொண்டு ரிட்டர்ன் வருகிற நேரத்தில் அந்த விமானங்கள் மீதி இருந்த குண்டுகளை காசாவுக்குள் தான் வீசிக்கொண்டு வந்தன என்று சொல்லி இன்றைக்கு மாறி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் சொல்றாங்க. இந்த செய்தி இதுவரைக்கும் வெளியாகலை, இன்னைக்கு தான் வெளியாகுது. அநியாயக்காரர்களை அல்லாஹு தாலா விடமாட்டான். அல்லாஹினுடைய பிடி மிக கடுமையானதாக இருக்கும் என்கிற நம்பிக்கை இன்றும் நேற்றும் நாளையும் நமக்கு இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். உலகத்தில் இல்லாவிட்டாலும் மறுமையில் இவர்கள் கண்டிப்பாக பகை சொல்லத்தான் வேண்டும், பதில் சொல்லத்தான் வேண்டும். ஈரான் மேலே தாக்குதல் நடத்திட்டு வருகிற போது உடனே அந்த மீதி குண்டுகள் எல்லாம் காசா அப்பாவிகள் மேலே போட்டோம்னா என்ன மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் இந்த ஷைத்தான்கள் இருக்கிறார்கள் என்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிற. அதே நேரத்தில் காசா பகுதிகளில் காலை முதல் மிக முக்கியமான இரண்டு பயங்கரமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேலுடைய படைகளுக்கு எதிரான மிக கடுமையான தாக்குதல்கள் ரெண்டு நடைபெற்றிருக்கிறதாகவும், கான் யூனுஸ் அதே போன்று காசா பகுதிகளுக்கு முன்னேறி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு அகோரமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார். அதே நேரம் கடந்த மாதம், அது ஆறாவது மாதம் மட்டும் இருபத்தி ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த மாதம் நூற்றுக்கு மேலே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவ்வளவு அடி. ஆனால் இருபத்தி ஒரு பேர் ஒப்புக்கொண்டிருக்காங்க பாருங்களேன். நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னோம், நூறு வெஹிக்கிளுக்கு மேலே ஒரே நாளில் அழிச்சாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஒரு வெஹிக்கிளுக்குள்ள ஒத்தன்னு பார்த்தாலே நூறு பேர் செத்துருக்கணும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டார்கள். இருபத்தி ஒன்னுன்னு இஸ்ரேல்காரனை சொல்றானா இருந்தா இருநூறுக்கு மேல கொல்லப்பட்டிருப்பான்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அவங்க எப்பொழுதுமே ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டதையே வெறும் நாற்பது பேர் ஈரானுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னவங்க தானே அவங்க. அதாவது அடி வாங்கினத்தை சொல்றதுக்கு வெக்கப்படுகிற ஒரே கூட்டம் இந்த கூட்டம் தான்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற அதே நேரத்தில் டசன் கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை நோக்கி சிக்கலான படுபயங்கரமான தாக்குதலை தாம் நடத்தி இருப்பதாக பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் இன்றைக்கு ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ பிரிவினுடைய களத்தளபதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் வெளியாகி இருக்கு. இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் அபிஷியலாக இதை அறிவிச்சிருக்கிறாங்க. சுஜாயியாவுடைய சுற்றுப்புறத்துக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய படையினர் அதே போன்று அவர்களுடைய வெஹிக்கிள்ஸ் தொடர் அணி ஒன்று வந்த நேரத்தில் அதை குறிவைத்து தான் எங்களுடைய போராளிகள் தாக்குதல்களை நடத்தினார்கள். இந்த தாக்குதல்களில் தப்பிக்கிறதுக்காக அருகில வெடித்து சிதறி இருந்த வீடுகளுக்குள்ள ஓடி போய் ஒளிச்சாங்க இஸ்ரேலுடைய ஆட்கள். அந்த வீடுகளை நோக்கி நாங்கள் இன்றைக்கு டிபிஜி அட்டாக் பண்ணி இருக்கிறோம். அதே போன்று யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமான அட்டாக்குகள் நடத்தி இருக்கிறோம், ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம். இதனால் பல பேர், டசன் கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர் வந்து அவங்க எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்கிறத காட்டாமல் இருக்கிறதுக்காக புகை குண்டுகளை வீசி அந்த இடத்தை புகை மண்டலமாக்கி அவர்களுடைய செத்து போனவர்களுடைய பாடிகளையும் அவர்களுடைய காயப்பட்டவர்களுடைய உடல்களையும் தூக்கி கொண்டு போனாங்க என்கிற செய்திகளை இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிக ஒரு செய்தியில இன்றைக்கும் இஸ்ரேலுடைய உளவு பார்க்கிற ஒரு ட்ரோனை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம், அதில் அவர்கள் உளவு பார்த்த பல தகவல்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்றைக்கு நடைபெற்ற ஒரு ஸ்னைப்பர் அட்டாக்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்த ஒருவன் கொல்லப்பட்டிருப்பதாக அவர்களே அறிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் காசாவில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஒரு மெர்காவா டேங்கை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்களில் அந்த இடத்திலும் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேல். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு டேங்க் முழுவதுமாக அழிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க. அழிக்கப்பட்டிருந்தா நாலு பேர் இல்லை, உள்ள நாலு அஞ்சு பேர் இருந்திருப்பாங்க. சரி, நாலு பேர்னா நாலு பேர் செத்து போயிருப்பாங்க, இவங்க காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பொய்யான செய்தியை சொல்லுகிறார்கள் என்கிறதை நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் அடுத்த வாரம் நடைபெற இருக்கிற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய ஊழல் வழக்கு விசாரணைகளை ஒத்திவைக்குமாறு பெஞ்சமின் நெதன்யாகு இன்றைக்கு நீதிமன்றத்தை கோரியிருக்கிறார். அதாவது கடைசி ஹியரிங் அது. அந்த கடைசி ஹியரிங்ல நெத்தன்யாகு கலந்து கொள்றதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி அமெரிக்காவுக்கு பயணிக்கிறார். அமெரிக்காவுக்கு நான் போறதுனால ஹியரிங்கை ஸ்டாப் பண்ணுங்க என்று அவர் கேட்கிறார். அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கீழே இறங்கி வந்து இந்த வழக்கையை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறார். ஏன்னா நெத்தன்யாகு ஒரு போர் வீரன், அதனால் அவர் மேலே இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணலாமான்னு சொல்லும்போது இஸ்ரேலுடைய நீதிமன்றம் அதெல்லாம் கிடையாது, விசாரணை விசாரணை தான்ட்டாங்க. ஆனால் இந்த நெத்தன்யாகுடைய வெளிநாட்டு பயணம் காரணமாக விசாரணை தள்ளி வைக்கப்படுமா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த விசாரணையில் நெத்தன்யாகு குற்றவாளியாக்கப்படுகிற சந்தர்ப்பத்தில் நெத்தன்யாகு சிறை கம்பிகளுக்கு பின்னால் வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும், தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். போகிற போக்கில் காசாவில் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டால் உடனடியாக இஸ்ரேலில் தேர்தல் நடத்தப்படும் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து கையேந்த மறந்து விடாதீர்கள், பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனர்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உறவுகளே, பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு நாளும் குரல் எழுப்புவோமாக. இதை பார்க்கிற மக்கள், இளைஞர்கள், சகோதரர்கள், ஒவ்வொரு ஊரில் நம்ம கொழும்புல பல தடவை இந்த பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்களை ஜனநாயக ரீதியாக நடத்தி இருக்கிறோம். எனவே ஒவ்வொரு ஊர்லையும் தயவு செய்து சகோதரர்கள் ஒன்றிணையுங்கள். ஒரு ஜும்மாவுக்கு பிறகு ஒரு சாட்டர்டே சண்டே அல்லது ஒரு வீக் டேஸ்லையாவது ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு முனையுங்கள். அந்த மக்களுக்காக நம்மளால் அவ்வளவுதாங்க பண்ண முடியும். அதையாவது நாம் பண்ணாமல் இருப்பது என்பது எப்படிப்பட்ட நியாயம்? இலங்கையிலே ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற போது நமக்காக வீதியில் இறங்கி போராடிய காசா மக்கள் தற்போது உயிரோடு கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் வீதியில் இறங்கி போராட வேண்டாமா? எனவே அந்த காரியத்திலும் ஈடுபடுவோமாக, ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.